தலைவரே, நான் சமையல் ரெடி பண்றேன், நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு உடனே வாங்க.
ம் ம் Thank you brother.
அட விடு தலைவா, வந்தேன்டா மில்க் மேனு, கொஞ்சம் பாலை ஊத்தி ஜூஸ் போடுறேன்.
Good morning all in all.
ஓ, காலை வணக்கம் தலைவரே.
ம் என்ன ரெடி பண்ணிருக்க?
சமையல் ரெடி. பிரெட்டு, ஆம்லெட்டு, கார்ன்ஃபிளேக்ஸ், மில்க்கு, சைடிஷ்க்கு ஊட்டி ஆப்பிள். ஓடுறது, நடக்கிறது, தவழறது, ஆடு, மாடு, கோழி, அப்புறம் பன்னி.
அதெல்லாம் என்னது? ஆ, அதெல்லாம் நீ, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு தெரியும்ல.
அதெல்லாம் எனக்கு தெரியும் தலைவரே, தெரியும்.
ஆ,
அதனால தான் நம்ம ஊர் சாப்பாடு இட்லி, வடை, சட்னி, கூடவே சாம்பாரும் வச்சிருக்கேன்ல.
பியூட்டிஃபுல். இதுல ஒரு விஷயம் இருக்கு. ஃபாரின் கண்ட்ரில இந்தியன் ஃபுட்டை பார்த்தா நம்ம ஊர் ஞாபகம் வரும்.
என்னமோ தலைவரே, வடைய பார்த்தா என் பொண்டாட்டி ஞாபகம் தான் வருது.
ஏன் அப்படி? ஒய்ஃப் இந்தியாவில் இருக்காங்களா?
இல்ல தல, இங்கதான் இருக்கா.
ம்,
பிரசிடண்ட் ஆபீஸ்ல பென் பிளம்பரு.
கூட்டிகிட்டு வந்து இங்கேயே வச்சுக்க வேண்டியதானே?
வச்சுக்கிறதா?
ஆ
என்ன தல சொல்ற? கல்யாணம் ஆகியும் பிரம்மச்சாரி, பொண்டாட்டி இருந்து சன்னியாசி தான்.
ஆ, ஏன்?